அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். எல்லோரும் எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடர்ந்து செல்லாதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. பிறகு உன் பாதை தனித்த பாதையாக இருக்கும், தனித்த பாதையாக இருக்கும். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. இருட்டாக இருக்கிறதே என்று ஒரு காலம் நீ கவலை கொள்ளவே கொள்ளாதே. கனவுகள் கனவுகள் முளைப்பது இருட்டில்தான், இருட்டில்தான் கனவுகள் முளைக்கிறது. உனக்கும் நல்ல கனவு வருகிறது. அது நல்லபடியாக இருட்டிலே முளைந்தாலும் அது வெளிச்சத்திற்கு கண்டிப்பாக வருவதற்கு நான் உதவி செய்வேன். சந்தேகத்தை எரித்து விடு. யார் மேல் சந்தேகம் இருந்தாலும் அதை உடனே எரித்து விடு. நம்பிக்கையை நம்பிக்கையை விதைத்து விடு. மகிழ்ச்சி தானாகவே வரும், மகிழ்ச்சி தானாகவே மலரும். நீ ஒளியாக இருப்பதனால், நீ ஒளியாகவே இருப்பதனால் இருளை பற்றி உனக்கு கவலை தேவையில்லை. நீ என்னுடைய ஒளி, என் இதய ஒளி. ஆகையினாலே இருளை பற்றிய கவலை இனிமேல் உனக்கு தேவையே இல்லை. பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும், பறப்பதற்கு பல வசதிகள் இருந்தாலும் தரையிலே இருக்கவும் கற்றுக்கொள்கிறது சில பறவைகள். அதுபோல நீயும் கற்றுக்கொள். சிறகுகளை இழந்திருந்தாலும், சிறகுகளை உன்னுடைய சிறகுகளை நீ இழந்திருந்தாலும் வருத்தப்படவே மாட்டாய். பழகிக் கொள்வாய், பழகிக் கொள்வாய், பறந்து விடுவாய். அதே போல நம்மை உன்னை உன்னை அவமானப்படுத்துகின்ற பொழுது அந்த நொடியில் வாழ்க்கையே வெறுத்து போனாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் உன்னுடைய வாழ்க்கையே ஆரம்பமாக போகிறது என்கின்ற நம்பிக்கையை உன்னுடைய மனம் என்கின்ற அந்த பூமியிலே, அந்த நிலத்திலே விதைத்துக்கொள். அது மரமாக வளரும். துன்பம் உன்னை சூழ்ந்த பொழுதும், மேகம் கலைந்த பொழுதும் வானமாய் வானமாய் தெளிவாக இருப்பாய். தனித்து போராடி இருக்கிறாய். நீ இதுவரை தனித்தே போராடி இருக்கிறாய். கரை சேர்ந்த பின், நீ கரை சேர்ந்த பின் திமிராக இருக்கக்கூடாது. அப்படியே இரு. நீ எப்படி எளிமையாக இருந்தாயோ அதுபோலவே இரு. உன்னை அனைவரும் பாராட்டுவார்கள். முட்களையும் நீ ரசிப்பதற்கு கற்றுக்கொள். துன்பங்களையும் நீ தாங்கிக் கொள்வதற்கு கற்றுக்கொள். வலிகளும் வலிகளும் உனக்கு பழகி போகும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் உலகத்தில் நீயே சிறந்தவன் என்பதை நீ உன்னுடைய மனதிற்கு அடிக்கடி எடுத்துச் சொல். பிறகு அனைவரும் உன்னை சிறந்தவன் என்று புகழ்வார்கள். பல முறை முயற்சித்தும் பல முறை நீ முயற்சித்தும் உனக்கு தோல்வி என்று சொன்னால் உன் இலக்கு உன் இலக்குதான் தவறு என்று பொருள். உன்னுடைய சரியான இலக்கை நீ சரியாக தேர்ந்தெடு. பிறகு சரியான வெற்றி உன்னை வந்து சேர்ந்திடும். வேதனைகளை ஜெயித்து விட்டால் வேதனைகளை ஜெயித்து விட்டால் அதுவே உனக்கு ஒரு சாதனையாக மாறும். உன்னால் முடியும் என்று நம்பு, உன்னால் முடியும் என்று நம்பு. முயற்சிக்கும் அனைத்தும் உன்னால் முடியும். எந்த சூழ்நிலையையும் எதிர்த்து நிற்கலாம். தன்னம்பிக்கையையும் துணிச்சலையும் நீ கொண்டிருந்தாயானால் எந்த ஒரு சூழ்நிலையையும் நீ எதிர்த்து நிற்க முடியும். உன்னால் வெல்ல முடியும். குறி தவறினாலும் உன் முயற்சி, உன்னுடைய முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி. குறி தவறினாலும் உன்னுடைய முயற்சி அடுத்த ஒரு வெற்றிக்கான ஒரு பயிற்சி. ஒரு நாள் ஒரு நாள் உனக்கு விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையில்தான் அனைவருடைய வாழ்க்கையும் இங்கே மலர்ந்து கொண்டிருக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது. தோல்வி தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று பொருள். உறவுகள் உன்னை தூக்கி எறிந்தால், உறவுகள் உன்னுடைய உறவுகள் உன்னை தூக்கி எறிந்தால் வருந்தாதே, ஒரு காலம் வருந்தாதே. வாழ்ந்து காட்டிவிடு, நீ வாழ்ந்து காட்டிவிடு. உன்னை தேடி வருமளவிற்கு, உன்னை உறவுகள் தேடி வருமளவிற்கு நீ வாழ்ந்து காட்டிவிடு. நமக்கு நாமே, உனக்கு நீயே ஆறுதல் கூறுகின்ற ஆறுதல் கூறுகின்ற மன தைரியம் இருந்தால் நீ அனைத்தையும் கடந்து போக முடியும். உன்னால் அனைத்தையும் கடந்து போக முடியும். நான் இருக்கிறேன். என்னுடைய சொற்களை எல்லாம் கேட்டு நடந்து வா. பிறகு பார், நான் நான் இருக்கிறேன். உன் அப்பாவாக, உன் அம்மாவாக, உன்னுடைய நண்பனாக, உனக்கு வேண்டிய எல்லா உறவுகளாகவும் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். இந்த வழித்துணை சாயப்பா நான் இருக்கிறேன். அல்லா மாலிக்.